வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் டூ போர்ஷன் ஓல்டு ஹவுஸை பற்றி பார்க்க போகிறேங்க. இந்த வீடு அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு வீரபாண்டி பிரிவில் அமைஞ்சிருக்குங்க. வீரபாண்டி பிரிவு பஸ் ஸ்டாப் இருந்து ஒன் பாயிண்ட் செவன் ஃபைவ் கிலோமீட்டரில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. லேண்ட் ஏரியா நாலே கால் சென்ட்டுங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பதுங்க. இந்த வீடு தெற்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி மெயின் டோர் வச்சு ரெண்டு போர்ஷன் கட்டியிருக்காங்க. டிடிசிபி அப்ரூவல் இருக்குதுங்க. பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குதுங்க. இந்த வீட்டில் இண்டிவிஜுவல் போர்வெல் அமைஞ்சிருக்குங்க. ரெண்டல் இன்கம் பதினெட்டாயிரரூவா வந்துட்டு இருக்குதுங்க. இந்த வீடு சொந்தத்துக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண வீடுங்க. இந்த வீடு கட்டி பத்து வருஷம் ஆச்சுங்க. இந்த வீட்டுடைய மொத்த விலை எழுபத்தி ரெண்டு லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.